ஹாய் எவ்ரிஒன், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கீங்க நம்புவேன். இன்னைக்கு காணொளி வராதுன்னு சொல்லியிருப்பேன். பட் அப்படி இருந்தும் ஒரு லைஃப் ஒன்று, குயிக் லைஃப் ஒன்று போடுவோம்னு யோசித்தேன். என்னென்னா, இங்கே வந்து இலை உதிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தானே. இலை உதிர்காலத்தில் வந்து இங்கே மரோனின்னு ஒன்று செய்வாங்க. அந்த குளிர்காலத்தில் செய்வாங்க. இப்போ அது வந்து மோஸ்ட்லி எல்லோரும் காசு கொடுத்து வாங்கி, இல்லைன்னா அவங்க வந்து ஓவனில் செய்வாங்க. நாம் அதை ஏர் ஃப்ரையரில் எப்படி செய்யலான்னு காட்டலான்னு தான் ஒரு குயிக் லைஃப் ஒன்று. என்னடா வீட்டுக்குள்ளே தொப்பி போட்டுக்கொண்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. செம்ம குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க, அதான் ரீசன். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் நேற்றும் லைஃப் தான் போட்டேன், காணொலி போட முடியல. I'm really sorry. But நாளைக்கு ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது ஒருத்தங்களுக்கு. அந்த சர்ப்ரைஸ் வீடியோ தான் நல்லா ஃபன்னாக போகுதுன்னு நம்புகிறேன். ஏன்னா அவங்க கெஸ் பண்ணல யாருக்குன்னு. ஸோ நல்லா போகணுன்னு நம்புகிறேன். ஸோ ஹாய் போத், ரெண்டு பேருக்கும் வணக்கம் வந்தவங்களுக்கு. ஓகே, இப்போது ஒரு குயிக்காக செய்திடலாம். ஏர் ஃப்ரையரில் தான் செய்ய போகிறோம், சரியா? ஓகே, ஏர் ஃப்ரையரில் வந்து முக்கியமாக என்ன பண்ணணும்னா, அந்த மரோனி செய்கிறதுக்கு முன்னாடி, மரோனின்றது இது தமிழ் எனக்கு எப்படின்னு தெரியாது. பட் மரோனி செய்கிறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் வார்ம் வாட்டரில் வந்து ஊற வைக்கணும். அப்புறம் இதை இப்படி கீறணும், சரியா? இந்த பாட்டுக்கு அந்த வளைஞ்ச சைட்டில் கீறணும். ஓகே, நாம் அதை கீறுவோம். ஒரு இடத்துல வச்சுட்டு கீறணும்னா ஈஸியாக இருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி அந்த நிலத்து வரைக்கும், அந்த ஏர் ஃப்ரையர் இருக்குது தானே, அது வரைக்கும் தண்ணி போடணும். ஏன்னா அது பொரிஞ்சு உள்ளுக்கு பொரியணும், வெளியே அவியணும். லைக் வெளியே அந்த கிறிஸ்பியாக பொரியணும், உள்ள அவியணும். ஸோ அதுக்காக தான் இப்போ காட்டுறீங்க பாருங்கள். இது இருக்குது தானே, இது இப்போ ரவுண்டாக இருக்குது. அதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு எப்போவும் பல்லுள்ள கத்தியால் செய்யுங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா இருக்கும். அண்ட் ஹெல்த்துக்கும் நல்லது இது.
இதை மரோனி சொல்லுவோம், ஆனால் தமிழில் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது. இப்போ பாருங்க, இப்படி ஒரு கீறு, அவ்வளோதான். Can you see it? அவ்வளோதான். செம குளிர், அதான் வீட்டிலேயே ரெண்டு ஃப்ளோர் போட்டிருக்கேன். ஹீட்டர் வந்து இன்னும் அவங்க ஒழுங்காக போடலை. நிறைய வேலை இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு வந்து இனி போயிட்டு வியா பிக்கப் பண்ணணும். ஸோ இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, மரோனி உங்களுக்கு தெரியுமான்னு, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு. கொஞ்சம் டீப்பாகவே கட் பண்ணலாம், பரவாயில்ல. பட் முக்கியமாக 15 நிமிஷம் வார்ம் வாட்டரில் ஊற வைக்கணும், அதான் முக்கியம். இது ரோட்லேயும் சேர்க்கலாம், வாங்கலாம் கடையில். கையிலேருந்து கட் பண்ணிங்கன்னா கவனம் ஜாக்கிரதை. ஸோ ஏன் இது செய்கிறேன்னா, என்னோடய டாட்டர் வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பா. ஸோ ஸ்நாக்ஸ்னால் இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் இது செய்கிறேன். முக்கியம் 15 நிமிஷம் தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்புறம் ஏர் ஃப்ரையரில் போடும்போது கரெக்டாக இருக்கும். ஏர் ஃப்ரையரில் வந்து ஒரு 20 மினிட்ஸுக்கு 185 செல்சியஸில் நீங்கள் விட்டு பேக் பண்ணலாம், ஃப்ரை பண்ணலாம். எப்படி சொல்கிறது அதை, ஃப்ரை பண்ணுறதா? நான் ஏர் ஃப்ரையருக்கு தண்ணி போட்டு விட்டுட்டேன். அந்த நீளம் தெரியுதானே, ஏர் ஃப்ரையர்னா நீளம் வரும். அது வரைக்கும் போட்டு விட்டிங்கன்னா சரி.
யாருக்கெல்லாம் மரோனி பிடிக்கும்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை கற்றுக்கிற மாதிரி இருக்கும் எனக்கும். இது என்னோடய லேசியஸ்ட் மெத்தட், அதாவது சோம்பேறிக்கான மெத்தட் தான் இது. ஏர் ஃப்ரையர் ஒன்று வந்தது, ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா சேஃப்டியும் கூட, அப்புறம் இன்னொன்று வந்து ஆயில் ஃப்ரீ செய்யக்கூடியதாக இருக்குது நிறைய விஷயம். ஸோ இப்போ காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். இதை எடுத்துட்டேன். தெரியுதா? தெரியும். வெயிட். சரி, ஏர் ஃப்ரையருக்குள்ளே இப்போ வேறு தெரியும் இப்போ. ஓகே, 165. நான் ஒரு 20 மினிட்ஸுக்கு விட்டுறேன். 1 செகண்ட் வரேன்.
ஸோ நாம ஓகே, இப்போ குட், நாம ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு போவோம். வியா பிக்கப் பண்ணுறதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குட். இன்னைக்கு வெதரை காட்டுறேன் இங்கே எப்படி இருக்குன்னு. இதை கேன்சல் பண்ணிட்டேன்னா ஏ ஸோ மச் பெட்டர்ல, எனக்கு அப்படிதான் தோணுது. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? குளிர் தான், வெயில் இருந்தாலும் குளிர் தான் இருக்கு. Sugar free energy drink, not good for health, but தோணிச்சு குடிக்கணும். Not good for ஹெல்த்னு சொன்னல.
இப்போ இப்படி மரங்க இருங்க, நான் போகிறேன், நடக்கும்போது காட்டுறேன். இப்படி மரங்கள் இருந்தால் அந்த மரோனி விழும். கிட்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க. பட் கிட்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க. பட் நாங்கள் இன்னைக்கு வாங்கினது சேர்க்கும்போது கவனம் இருக்கணும். அது நல்லதாக இருக்குமோ கெட்டதாக இருக்கும். ஸோ இங்கே ரோட்ல இருந்து நிறைய பேர் எனக்கு புளி வந்துச்சு தானே காஃபி எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. யாருமே கமெண்ட் பண்ணுறீங்க இல்லை, கமெண்ட் பண்ண எதுவும் பேசலாம். இப்போ நான் மெயினாக இந்த லைஃப் போட்டது காரணமே என்னன்னா, இங்கே இது இப்படி தான் இங்கே வீசணும். ஓகே, அலுமினியத்துக்கு போட்டுச்சு. இன்னைக்கு முக்கியமாக லைஃப் போட்டது காரணம் என்ன, அந்த மரோனியை காட்டுவான்னு தான். வீட்டை போயிட்டு கண்டிப்பாக வீடியோ ஒன்று எடுப்பீங்க பாருங்க. Colombia comment, Colombia yes comment. அப்படி இல்லை, கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்லலாம். கமெண்ட்னு நானும் கமெண்ட் பண்ணா. வெதர் பார்க்க நல்ல வெதர் மாதிரி இருக்கும், ஆனால் குளிர். நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கொலம்பியா, நான் ஸ்விஸ், நீங்க? ம். ஓ ஓகே, சுவிஸ்ல எங்க இருக்கீங்க?
Ich auch. Ja, ich auch. ஆனா நான் சும்மா. Aber Deutschland da? Ich auch ne? Deutschல போடுறீங்க, அப்புறம் நான் சும்மான்றீங்க. Ja, genau. Also, okay. Wo genau aus Deutschland? இப்போ ரோட் கிராஸ் பண்ணணும் நாங்க. இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு இதெல்லாம். எப்படியான மரத்துல அழகா இப்படி கீழே எல்லாம் இருக்கும் மரோனி. இருங்க, இருந்தா நான் காமிக்கிறேன். எல்லாம் சேர்ப்பாங்க. நான் என்னோட மாலை கூட்டம் வந்திருக்கேன். அவ விளையாடிக்கிட்டு இருக்கா. இதையெல்லாம் விழுந்திருக்கு பாருங்க. பேச்சு. எங்கேயோ பார்த்திருக்கேன். யாரு, என்னையா? இங்க நம்ம ஊர்ல, நான் வெளிநாட்டு பொதுவாகவே குடிக்கின்றாங்கன்னா இப்படி அடைச்சிருவாங்க போலாங்க. ஓ, கொலம்பியா மேபி தெரியல. யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அல்ல நீங்க ஜெர்மன்ல எங்கன்னு சொல்லுங்களேன். ஜெர்மன்ல எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லலாம், பார்த்துருக்க சான்ஸ் இருக்கா இல்லையான்னு.
Hallo. Köln. Okay, நானும் கெல்னுக்கு வந்திருக்கேன். இப்போ நெட்வொர்க் கொஞ்சம் மக்கரா. ஓகே, மறுபடியும் வந்துட்டோம். பிக்கப் பண்ணியாச்சு குட்டி அம்மாவை. நான் பார்த்தேன் உங்களை தெரியுமா, நீங்க அவுஃப்ரைம் பண்ணி கொண்டு இருந்தது கார்டனுக்கு. Ich hab dich gesehen.
அப்படி ஒருக்க போயிட்டு ஒரு round.
Nein, nein.
அம்மா bitte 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 schnell schnell.
Nein, வியா குட்டி. வீட்டை மரோனி செய்து வச்சிருக்கேன் பிள்ளைக்கு.
இந்த மரோனி gar nicht nehmen.
Hast du nicht gern? Warum?
Maroni mag. அம்மா ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் அடி.
Nein, nein, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது குட்டி. ஏன் தெரியுமா? அப்புறம் அவங்களும் வீட்டுக்கு போகணும்னு நிற்பாங்க தானே. நீங்களா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா டீச்சர் உங்களை சென்ட் பண்ணிட்டோமாவா?
நானா ஃபர்ஸ்ட்.
இல்லை, டீச்சர் சொன்னா வெளியே போயிட்டு ரெடி ஆகுங்கன்னு. Ach so, weil ich glaube, sie hat mich gesehen. Guck hier. கத்தக்கூடாது, வாங்க. இல்லை இல்லை, வாங்க வாங்க குட்டிங்க, வாங்க வாங்க குட்டி. சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கும் பெஸ்ட் வாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம்.
சரியா.
ஓகே, வெயிட் பண்ணுங்க. ரோட் கிராஸ் பண்ணி போட்டு அம்மா சொல்கிறேன், சரியா? இருங்க, ஒருத்தங்க ஸ்பீடாக வராங்க. ஸோ வாங்கடி. ஓகே, நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து தேவைக்கு மட்டும்தான் வருவாங்க. ஓகே, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு எதுவும் தேவைன்னா வருவாங்க. Hast du verstanden? இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைன்னா யார் முன்னுக்கு வந்து நிற்பாங்க? ஃப்ரெண்ட்ஸா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
Best friend.
Best friends. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யார் முன்னுக்கு போயிட்டு நிற்போம்? அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் போய் நிற்போம்.
நாங்கள் தான். அம்மா அம்மா அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் தான் வருவாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கேட்காமலே வருவாங்க. ஆனால் இன்னொன்று இருக்குது, என்ன தெரியுமா? இன்னொன்று, அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நாம் டெய்லி பேசணும்னு அவசியம் இல்லை. வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சும் பேசினாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாம் மெசேஜ் போடணும், ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு. அப்போ தான் அவங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்.
அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஆனால் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா நாளைக்கு ஒரு நாள் கிட்டாக்கு போகணும் ப்ளீஸ்.
சரி, யோசிப்போம் குட்டி, நான் பேசுகிறேன். அது சரி, இன்னைக்கு உங்களை பிக்கப் பண்ண போது கேட்டாங்களா இன்னைக்கு நீங்கள் வர இல்லாதுன்னு?
Ja.
<laughs>
Habt ihr gesagt?
Ja, die Lehrerin hat mich angerufen, darum.
அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
மம்மி அவங்கள புடுகிட்ட போவோமா?
வாட், இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க?
அப்பயும் போலதானம்மா.
எப்பவும் போல தானே. சரி, ஓகே. உங்களுக்கு இந்த Pizza hast du gegessen?
Pizza.
Ach so.
Wir haben auch Pizza, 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 Pizza.
Ich glaube, ich habe auch Pizza gegessen. <laughs> Ja.
Wirklich? <laughs>
So. Okay, எல்லாருக்கும் இந்த குட்டி லைஃப் பிடிச்சிக்கோ நம்புகிறோம். என்ன குட்டியம்மா? ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம சொல்லுங்க, மறக்காம. அவங்க டயர்ட்.
I'm tired. இல்ல, அம்மா இப்போ கூட்டம்.
அதாவது எல்லாரும் வந்து பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு அழுவாங்க. என்னோட வீட்டில் பள்ளிக்கூடம் போகணும்னு அழுகுறாங்க. என்ன? சரி, ஓகே ஓகே, போவோம். நாளைக்கு மறுபடியும் இருக்கு. ஓகே, சரி, அழக்கூடாது. சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய், டேக் கேர்.